Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறிவிலகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் வில்லவன் ராமதாஸ் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
அதிமுக bjp கூட்டணி சேர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லி அதை விமர்சிக்கிறவங்களும் இருக்கிறாங்க, அதை வரவேற்கிறவங்களும் இருக்கிறாங்க. அது பல வகையில போயிட்டு இருக்குது. இனி திமுக அதிமுக, திமுக கூட்டணி அதிமுக கூட்டணி இதுதான் அப்படின்ற மாதிரி இருக்குது. திடீர்னு அந்த ஒரு கௌசிக் உள்ள வந்துட்டான் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி திடீர்னு ஒரு கௌசிக் உள்ள வந்துட்டார். அப்படியே விஜய் அவர் வேற குறுக்க மறுக்க ஒரு அப்படியே அவர் ஒரு அறிக்கைன்னு ஒண்ணு தூக்கிட்டு வந்திருக்கிறார். எப்படி பார்க்கிறீங்க அதை?
அறிக்கையை பார்க்கவே முடியலங்கிற மாதிரி தான் பார்க்க வேண்டியிருக்கு. ரொம்ப சிம்பிள். அவர் வந்து என்ன சொல்றாரு, பாஜக எங்களுடைய கொள்கை எதிரி. கொள்கை எதிரிங்கிற ஒரு வார்த்தைக்கு மேல பாஜகவை கடந்த ஓராண்டு காலத்துல அவங்க எதிர்த்ததா ரெக்கார்டே கிடையாது. இன்ஃபேக்ட் ஒரு வருஷமா எல்லா சேனலும் வீடியோ போட்ட பிறகுதான் modiji bjpங்கிற வார்த்தைகளே அவர் பயன்படுத்துறாரு. காத்திருந்து காத்திருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு விளங்காத பிள்ளை எல்லாம் ரொம்ப லேட்டா படிக்கும் தெரியுமா, அந்த மாதிரி இந்த ரெண்டு வார்த்தையை கொண்டு வர்றதுக்கு நாம் எல்லாரும் ஓவர் டைம் பார்த்திருக்கோம்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி சேனல்கள் பேசுறவங்க எல்லாருமே.
ஆமா,
அதன் பிறகு ஒரு வழியா வந்து
சமூக ஊடகங்கள் அத்தனை பேரும் சேர்ந்து புஷ் பண்ணிருக்குது.
அது கொஞ்சம் லேட்டா போகுதுன்னு நினைக்கிறேன். அவரு வீடு அந்த வடிவம் அந்த 20 அடி உயர செவுரு டவர் எடுக்க மாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன். சமூகத்துல என்ன நடக்குதுங்கிறது ரொம்ப லேட்டா தான் உள்ள போகுது. நெஞ்சில பச்சை குத்துன தாடி பாலாஜி சொல்றாரு, நாம இங்க சொல்றதுக்கு இல்ல, அவர்கிட்ட வந்து செய்தியை கொண்டு போக மாட்டேங்கிறாங்க, நாங்க வேலை செய்யறத அவரை தடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வீட்டை தடுத்து இருக்க மாதிரி அவரோட அறிவையும் இந்த மாதிரி சில பிளாக் எல்லாம் இருக்கு. எனக்கு அவர் பேர்ல சங்கடமே இல்லை தோழர். என்னன்னா அவரு சுறா படத்தை கதையை வந்து ஓகே பண்ணவர். அவர் அப்பவே அவரோட அந்த இன்டலெக்சுவல் எபிலிட்டி என்னங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். இந்த படம் வந்து ஹிட் ஆகும் அப்படின்னு அவர் நம்பியிருக்காரு. அத மாதிரி பல மொக்க டைலாகுகளை அவர் கொடுத்தா அவர் வந்து வீரவசமா பேசிடுறதுங்கிறது அவர் ஒரு இயல்பு. ஈவன் தோ ஒரு நடிகரோட இயல்புனே கூட வச்சுக்கோம், சமூக பார்வை இல்லாத எந்த நடிகரோட இயல்பாவும் அப்படி இருக்கும். அவர் இப்படி ஒரு அறிக்கையில கையெழுத்து போட்டதை பத்தி கூட பிரச்சனை இல்லை. இதை எழுதி கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் இருப்பாங்கல்ல, அதுக்கு வந்து இது ஓகேன்னு சொல்றதுக்கு ஒரு ஆள் இருப்பாங்கல்ல. ஒரு சாதாரண எம்எல்ஏ லெவல்ல இருக்கிறவங்களே கூட தனக்கான ஒரு இதை கொடுக்கும்போது அந்த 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 தயாரிப்போட இருப்பாங்க. இவரு டிஎம்கேவோட தான் நான் ஸ்பேரிங் போடுவேன்னு கிளைம் பண்றவரு இந்த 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 அறிக்கையை கொஞ்சமாவது ஏதாவது தலை புரியுதா வால் புரியுதா எதுவுமே இல்லை. நீங்க ஏடிஎம்கே bjp கூட்டு சேர்ந்ததை கிரிட்டிசைஸ் பண்றதுல 8 வாட்டி டிஎம்கேவோட பேர் இருக்கு, 7 வாட்டி bjp பேர் இருக்கு, ஒரே ஒரு வாட்டி ஏடிஎம்கே பேர் இருக்கு. எனக்கு என்னமோ டவுட்டு, ஏடிஎம்கே ஆள் யாரோ உள்ள உட்காந்துக்கிட்டு இதை எழுதுறாங்கன்னு நினைக்கிறேன். எக்காரணத்தை கொண்டும் அல்லது அவருக்கு வந்து ஜெயலலிதா செத்து போயிட்டாங்கிறது இன்னும் அவருக்கு தெரியல. ஜெயலலிதா உயிரோட இருந்த போது ஒரு பம்முனார் தெரியுமா, யாரோ ஒரு டயலாக் எழுதி கொடுத்துட்டான், அந்த டயலாக பேசிட்டாரு படத்துல.
ஒரு பயம்.
அல்லது வந்து அது என்னமோ அந்த தலைவா படத்துக்கு ஏதோ ஒரு அது கூட இல்ல, அவர் பேசுனதான்னு கூட தெரியாது.
போஸ்டர்ல ஒட்டிட்டான்.
Time to lead.
போஸ்டர்ல ஒட்டின டைம் டு லீட், அது ஞாபகம் இல்ல. போஸ்டர்ல ஒட்டினதுக்கு அப்புறம் அப்பா கையை பிடிச்சு கூட்டிட்டு போய் அரை நாள் மலையடி வாரத்துல காத்திருந்து அதன் பிறகு மன்னிப்பு கேட்கறதுக்கு வழி இல்லாம அணில் மாதிரி சேவை செய்யறன்னெல்லாம் கஷ்டப்பட்டு வந்த அந்த காயம் இருக்குல்ல, ஒரு வாட்டி சஃபரான அந்த சூடுபட்ட பூனை வந்து திரும்ப போகாதுங்கிற மாதிரி ஒரு வாட்டி பொண்ணு ஜெயலலிதா செத்து போயிட்டாங்கிற தகவல் தெரியல போட்டிருக்காரு. அதனால ஏடிஎம்கேங்கிறது வந்து அந்த நாக்குல வர மாட்டேங்குது. ப்ராஜெக்ட் டிஎம்கே எதிர்ப்பு ப்ராஜெக்ட் கொடுத்துருக்காங்க, சரி பரவாயில்ல. விவேக் ஜோக் ஒண்ணு வரும்ல, அதுக்குன்னு இவ்வளவு உரிமையோட இல்லப்பான்னு, அந்த மாதிரி அதுக்குன்னு இவ்வளவு டிஎம்கே எதிர்ப்பு ப்ராஜெக்ட் தான் அவங்கனாலும் சீனுக்கு தகுந்த மாதிரியாவது டைலாக் பேசணும். இது வந்து அடிப்படை அறிவே இல்லாத ஆட்கள் தான் கீழே இருக்காங்கிறது தெரியுது. அவரோட திறன் மட்டும் பிரச்சனை இல்லை. அடுத்ததா இவரோட இந்த ம் ம்
எனக்கு என்ன கேள்வின்னா, bjp ஏடிஎம்கே கூட்டணி 3 தடவை தோத்துச்சு, அதனால இது வந்து வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லும்போது திமுகவை இதுல இழுக்க வேண்டிய தேவை என்ன வந்துச்சு?
ம் ம் அதான் அவரு அந்த தப்பா புரிஞ்சுக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். திமுக எதிர்ப்பு ப்ராஜெக்ட்னு அசைன் பண்ணிருப்பாங்க,
அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணிட்டாங்களோ?
அதுக்கு கீழே ஆமா வரமாட்டேங்குது அவருக்கு. அவரு நீங்க இப்ப ஏதோ வேற ஒரு சப்ஜெக்டுக்கு படிச்சுட்டு போறீங்க, எக்ஸாம் மாத்தி வந்துருச்சுன்னு வச்சுங்க, இந்த படிச்ச சப்ஜெக்ட்ல இருந்து ஆன்சர் எழுதுற மாதிரி ஏதோ பண்றாரு போல இருக்கு. அல்லது இவங்க ஏடிஎம்கே இன்னொரு சந்தேகம் இருக்கு என்னன்னு சொன்னா, இவர்கள் அதிமுகவை நம்பிதான் தங்களோட அந்த பேர வலிமை இருக்குன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பாங்க. வீக்கா இருக்கு, அது ஒரு யார் வேணா அடிக்கிற ஒரு, அது யார் வேணா அடிக்கலாம் இத அப்படிங்கிற மாதிரி லைட்டா ட்ரீட் பண்ணிட்டு 50-50 ஷேரு, துணை முதல்வர், நான் 2.5 வருஷம் நீ 2.5 வருஷம்னு சொல்லிட்டு ஒரு மிதப்புல வந்து இருந்திருக்கிறாரு. அந்த டபுள் ஹீரோ சப்ஜெக்ட் லெவலுக்கு அவர் அதை யோசிச்சிருப்பார் போல. பட் ப்ராப்ளம் வந்து இது இவங்கால விழுவுறதுக்கு நம்ம bjp கூட போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இவன் நான் ஒரு இதுல சொல்றேன், இவர் காலில் விழுவுறதுக்கு நாம பாஜகவோடவே போயிடலாம்னு சொன்ன நிமிஷத்துல விஜயோட பிரச்சனை என்ன ஆகுதுன்னு சொன்னா, அவருக்கு இனி இங்க ஒரு பேர வலிமைங்கிறது கிடையாது. முதல் பிரச்சனை 234 தொகுதியிலையும் அவர் ஆளை நிறுத்தணும். அவ்வளவு செலவு பண்ற அல்லது அந்த அந்த முழுக்க வேலையை பாக்குறதுக்கு அத்தனை இடத்துலையும் ஆளை அவங்க தேடணும். அந்த வேலை இருக்குல்ல, அது ரொம்ப கஷ்டம் அவங்களுக்கு. அந்த எக்ஸ்பீரியன்ஸே கிடையாது. அவரு சினிமா ஷூட்டிங் வர்ற மாதிரி ஒரு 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 ஈவெண்ட்டுக்கு வந்தாருன்னா அடுத்த பிரேக் எடுத்துட்டு மனப்பாடம் பண்ணிட்டு தான் அடுத்த ஈவெண்ட்டுக்கு வர்றாரு. ஸோ இவருக்கு இந்த டைம் தேவைப்படுது. சினிமா ஷூட்டிங் மாதிரி ஒரு பிரேக் எடுத்துன்னு அப்படி இதை அவசரமா அரசியல் முழுக்க அரசியல் பண்ண வேண்டிய ஒரு நிலைமை இருக்கு. ஃபுல் லோடு, அது பிடிக்கல ஒண்ணு. பிறகு செலவு, இது அத்தனையும் செய்யறதுக்கான பைனான்சரை பிடிக்கணும்ல. இப்ப இது வரைக்கும் வந்து ஓகே ஏடிஎம்கே அலையன்ஸ் வருங்கும் போது யாரோ ஒருத்தர் சப்போர்ட் பண்ண வருவாங்க. அடுத்ததா ஒருத்தரை கொண்டு வந்தாங்க, இவர் ஆதவ் அர்ஜுனா. பட் ஆதவ் அர்ஜுனாவே போய் இவரை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமான்னு தெரியல. புஸ்ஸி ஆனந்த் குறுக்கப்படுத்திட்டு அதையும் தடுக்கிறாரு. ஸோ இப்போ ஃபைனான்சியலா சப்போர்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, அலையன்ஸுக்கு வாய்ப்பு இல்லை. இத மாதிரி அவருடைய எல்லா கதவுகளையும் அடைக்கும் போது இப்போ ஏடிஎம்கே bjp அலையன்ஸ் வந்த பிறகு இவருக்கு இருந்த அந்த அரசியல் முக்கியத்துவம்ங்கிறது இனி இருக்காது. நம்மளை கூப்பிட ஆள் இருக்காது. இன்ன வரைக்கும் யாரும் வரல. அவர் என்ன நினைச்சாருன்னா, கூட்டணி ஆட்சிங்கிற அளவுக்கு பேசினாலும் கூட எஸ்டிபிஐ மாதிரியான கட்சிகள் அந்த மாதிரி அதிமுக இந்த டிஎம்கேக்கு வர பிராக்டிக்கலா முடியாது இல்லையா? எஸ்டிபிஐ வந்து திமுக ஏத்துட்டு போயிருக்கிறாங்க. பட் அவங்க திமுகவை நாடி போலாம், விஜய் பக்கம் போவேணான்னு முடிவு பண்ற அளவுலதான் இருக்கு அவரோட மார்க்கெட், அரசியல் மார்க்கெட். இது எல்லாமே சேர்ந்த பிறகுதான் ஒரு அவுட் ஆஃப் ஃப்ரஸ்ட்ரேஷன் தான் அவர் இப்படி ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்திருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். அதுல அந்த எழுதி கொடுத்தவங்க ஒண்ணு அதிமுக விசுவாசியா இருக்கணும், இல்ல விஜய் மேல ஏதோ காண்டில இருக்கணும். தாடி பாலாஜி வெளியில வந்து இப்ப அம்பலப்படுத்துறாரு இல்லையா, அந்த ஸ்ட்ரக்சரை காலி பண்றாருல, அந்த மாதிரி எழுதி கொடுக்குறவனும் ஏதோ கொலவெறியில இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
சரி,
இப்படிதான் தெரியுது அது ஆரம்பமே.
திமுக மறைமுக கூட்டணி, அதிமுக நேரடி கூட்டணி அப்படின்றத சொல்ல வர்றாரு. மறைமுக கூட்டணின்னு இவர் இப்படி சொல்றதுக்கான காரணம் என்ன, என்ன புரிஞ்சுக்கிட்டு இப்படி சொல்றாரு?
ஓகே.
திமுக தொடர்ந்து ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்குதுங்கிறத பார்க்கிறோம்.
ம் ம்
bjp காரங்க ஓப்பனாவே சொல்றாங்க, எந்த விலை கொடுத்தாவது திமுகவை வந்து ஆட்சியிலிருந்து அகற்றணும்.
ம்
ஏன்னா அவங்க ஒரு மாநிலத்துல மட்டும் பிரச்சனை பண்ணல, இந்தியா முழுக்குமே அவங்க வந்து உருவாக்குற பிரச்சனைகள் வந்து இந்தியா முழுக்க போகுது.
ம்
மும்மொழி கொள்கைக்கு எதிராக உத்தரப்பிரதேசத்திலே பிரச்சனை வருதுன்றாங்க. அது மாதிரி டீலிமிட்டேஷன் பிரச்சனை வந்து ஒரிசா வரைக்கும் இப்பதான் ஆட்சிக்கு வந்திருக்கிறோம், அங்கேயும் அதை பேசுறாங்க.
ம்
குஜராத்ல அது பிரச்சனையாகுது. இப்படி வந்து கட்சிக்காரங்களே அதை எதிர்த்து பேசுறாங்க.
ம்
நாங்கள் உருவாக்கி இருக்கின்ற ஒரு இந்து சாம்ராஜ்யம் அப்படின்றத ஒரு கனவுலே அது வந்து கலைச்சிரும் போல இருக்குது, கருவிலே கலைஞ்சிரும் போல இருக்குது அப்படின்ற மாதிரி அந்த ஓர்மைக்கு எதிராக எல்லா வேலையும் இவங்க செய்யறாங்க.
ம் ம்
அதுதான் மையமா வந்து சொல்றாங்க. ஸோ ஐடியாலஜிக்கலை இவங்களோட மொத்த கேரியருமே காலி பண்றதுக்கான ஒரு ஐடியாலஜியை இவங்க ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களை காலி பண்ணணும்னு சொல்ற ஒரு கட்சியை பார்த்து வடக்கு முழுக்க இதை பேசுறாங்க.
ம்.
ஆங்கில ஊடகங்கள், இந்திய ஊடகங்கள் இதுதான் பேசுறாங்க. இவர் என்ன அப்ப எதைத்தான் கவனிக்கிறார், என்ன புரிஞ்சுக்கிறார், ஒரு நரேஷன் செட் பண்றாரு அவரு.
ஆமா, அப்படித்தான். அவர் வந்து பாஜகவுக்கு இருக்கிற சில இடையூறுகளை களையறதுக்காக ஒரு ஒரு டீம் வந்து இறங்கும் அப்பப்போ. இவர் அந்த மாதிரியான ஒரு ஒரு ப்ராஜெக்டுக்கு தான் இவங்களை இறக்கி விட்டுருப்பாங்கிறத நம்ம சந்தேகப்பட வேண்டியிருக்கு. ஏன்னா இது வெறுமனே இந்த ஒரு சம்பவத்துக்காக சொல்ல, நான் பல்வேறு விஷயங்கள்ல அவர் அழுத்தமா பாஜகவை எதிர்த்து எந்த வாக்கியமும் பேசினதே கிடையாது. அவரு நான் முஸ்லீம் கிறிஸ்தவர்கள் ஓட்ட அவர் குறி வச்சு சிறுபான்மையோர் நலன்னு பேசினாலும் கூட அவர் அதுக்கு சொல்றது என்னன்னா, சிறுபான்மையோர் நலனுக்காக என்னோட கட்சி போராடும்னு அவர் சொல்லல. போராடினா துணை செய்வோன்றதான் அதிகபட்ச வாக்குறுதி. மேற்கொண்டு என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டில எல்லாம் bjp வர முடியாதுங்க, அவ்வளவுதான் அவர் ஸ்டேட்மெண்ட். அதனால அதை பத்தி பேச வேணாம். சோ என்னன்னு சொன்னா, ஒன்னும் பிரச்சனை இல்லப்பா, ஒரு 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 பெரிய குற்றவாளிய டிராபிக் வயலேஷன் மாதிரி சிம்பிளா அதை ட்ரீட் பண்ணி ஓரங்கட்டுறது தான் அவரோட இன்டென்ஷன். நீங்க தொடர்ந்து பாத்தீங்கன்னா தெரியும். டீலிமிட்டேஷன் விஷயத்திலையும் கூட அதை என்ன பண்ணா ரொம்ப சிம்பிளா டிஸ்கவுண்டிங் ஒரு வார்த்தை உண்டு. ரொம்ப பெரிய விஷயத்த ரொம்ப சிம்பிளா புறக்கணிக்கிறது, அதனுடைய சின்ன கூரை வந்து சொல்லி அதை வந்து ஓரங்கட்டுறது, இந்த மாதிரியான ஒரு வேலையை தான் அவர் செய்யறாரு. நீங்க தொடர்ந்து பார்க்கலாம். டீலிமிட்டேஷன்ல அவர் அதை தான் செஞ்சாரு. இந்த ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க வெற்றியை ஆளுநர் அதிகார விஷயத்துல செஞ்சிருக்கு தமிழ்நாடு அரசு, திமுக அரசு தான் செஞ்சிருக்கு அதை. அதுக்கு திமுக அரசு செஞ்சதுன்னு ஒரு வார்த்தை வரல. தமிழ்நாட்டுக்கு ஒரு நீண்ட வரலாறு இருக்கு. எங்க இருந்து இருக்கு அந்த வரலாறு? ராஜாஜியா பண்ணாரு. அந்த வரலாறு பெரியார்ல ஆரம்பிச்சு அண்ணாதுரையில ஆரம்பிச்சு அப்படி தொடருது அது. இன்னொன்னு, அந்த அந்த பாரம்பரியத்தை விட்டுட்டு திமுகவில விலக முடியாதுங்கிற ஒரு நெருக்கடி அந்த அந்த இந்த வரலாறுல இருக்கு. இது எல்லாத்தையும் புறக்கணிச்சுட்டு இவர் ரொம்ப சிம்பிளா என்ன சொல்றாருன்னு சொன்னா, தமிழ் அந்த கிரெடிட், அதாவது திட்டுனா நீங்க அதிமுகவும் பாஜகவும் ஜோடி சேர்ந்ததுக்கு நீங்க திமுகவை வந்து வரிக்கு வரி திட்டிட்டு டிஎம்கே கவர்மெண்ட் செஞ்ச ஒரு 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 வழக்கு 4 வருஷமா நடத்தி அதை தொடர்ந்து வெவ்வேறு இதுல ஃபைட் பண்ணி கொண்டு வந்து சேர்த்த ஒரு கொண்டு வந்த ஒரு இதுல மட்டும் அதுல மட்டும் திமுக ஒதுக்கி வச்சுட்டு தமிழ்நாடு அரசுங்கிறார். அவரோட அந்த நோக்கத்திலே தெரியும். அண்ட் இவரோட பெரிய பிரச்சனையா நான் பாஜகவினுடைய தீமையை ரொம்ப மினிமைஸ் பண்றாரு. அது ஒண்ணுமே இல்ல, பொருட்படுத்த அதை. சோ அல்டிமேட்டா தெரியறது என்னன்னு சொன்னா, சிறுபான்மையோர் வாக்குகளை சிதறடிச்சு இது பல்வேறு இடங்கள்ல அவங்க செஞ்சிருக்காங்க. சின்ன சின்ன பாஸ்டர்ஸை கூட்டிட்டு வந்து அவங்கள தேர்தலில் நிக்க வைக்கிற வேலையை செஞ்சிருக்காங்க. இஸ்லாமியர்கள் செறிவா இருக்கிற இடத்துல வேற ஆட்களை இறக்கி விட்டு அந்த ஓட்டுகளை பிரிக்க வச்சிருக்காங்க. அசாம்ல பாஜக ஒரு வேலை செஞ்சது என்னன்னு சொன்னா, சிறுபான்மையோர் செறிவா இருக்கிற இடங்கள்ல தொகுதி மறுசீரமைப்பு செஞ்சு அதை பிரிச்சு அவங்களோட ஓட்டு வந்து ஜெயிக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ண முடியாத அளவுக்கான வேலையை வந்து செஞ்சிருக்காங்க. சோ இங்க மைனாரிட்டி ஓட்டை காலி பண்றதுக்கான ஒரு கருவியா விஜய் வந்து பயன்படுத்தப்படுறாரு. அது வெறுமனே ஜஸ்ட் போற போக்குல எல்லாம் சொல்லல, நீங்க தொடர்ந்து செஞ்சு பாருங்க. அவர் குஜராத் கலவரத்தை பத்தி ஏதாவது அவருடைய கட்சியில யாராவது எப்பயாவது பேசியிருக்காங்களா? இருக்கவே இருக்காது. ஆதவ் அர்ஜுனா மேடம் ஜெயலலிதா மேடம் ஜெயலலிதான்றாரு. ஊழலை பத்தி ஏதோ இந்த காலேஜ் கட்டுறத ஊழல்னு இன்னும் பேசிட்டு இருக்காரு. ஊழலோட வடிவம் வந்து இந்தியாவில மாறி மாறி எங்கேயோ போயாச்சு. பாஜக வந்து டிமானிட்டைசேஷனோடவோ அல்லது ஜிஎஸ்டிக்கு பிறகு அல்லது இவங்களோட பெரிய பெரிய கட்டுமானங்கள் இல்ல அதானி வந்து வெளிநாட்டுல இருந்து இங்க பணத்தை எப்படி கொண்டு வந்தாருன்னு சொல்லி நவீன ஊழல்கள்ல வந்து ஒரு வண்டி ஊழல் இருக்கு. நான் இதை பேச வேணாம்னுலாம் சொல்லல. அது ஊழலை வந்து ஒழிக்கிறதுங்கிறது வந்து இந்த முதலாளித்துவ பொருளாதாரத்துல அது ஒரு பிராக்டிக்கலி இம்பாசிபிள். நீங்க அங்க கை வச்சாதான் இதை மாத்த முடியும். ஆனா அதுலயுமே அவர் அந்த ப்ரையாரிட்டி இருக்குல்ல, அவர் இந்த காலேஜ் கட்டுறாங்க அப்படிங்கிற ஊழலுக்கு மேல போல. ஏன்னா திடுதிப்புன்னு மத்த எல்லா ஊழலோடையும் லாட்டரிக்கு சம்பந்தம் இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. அதனால அப்படி ஒரு ஒரு தொடர்பு இருக்கலாம். இவங்க இந்த மாதிரி ரொம்ப நேக்கா ஒதுங்கிக்கிட்டு இவர்கள் ஒரு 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 அஜெண்டாவோட தான் இவங்க அத்தனை பேரும் அசம்பிள் ஆகுறாங்க. இவங்க ஜெயலலிதாவோட ஊழலை பேசுறது இல்ல. அண்ட் மதவாதத்தை குறித்து இவர்கள் பேசுற விதம் இருக்குல்ல, அத மாதிரி ஒரு ஆபத்தானது கிடையாது. bjp எப்படி வெட்ரா குத்ரான்
பிளவுவாதம், மதவாதம்
மதவாதம் கூட இல்ல.
நோ சொல்லல, பிளவுவாதம் அப்படின்றார்.
ஓகே, எம்பிரான் படத்துக்கு எதிராக இவர் இருக்கிற துறை இவர் சொன்னார்ல, 200 கோடி சம்பாரிச்ச இடத்துல இருந்து நான் வந்திருக்கேன், உச்சத்தை தூக்கி போட்டு வந்திருக்கேன்னு. அது வேற கதை இருக்கு, அது அப்புறம் அதை அதுல வச்சுக்கலாம். அவர் ஏன் விட்டுட்டு வந்தாருங்கிறத பேசணும்னா அது ஒரு ஸ்டோரி வரும். எம்புரான் படத்துக்கு எதிராக பாஜக வந்து எவ்வளவு அசிங்கமான அரசியலை செய்ய முடியுமோ எல்லாத்தையும் பண்றாங்க. இடி ரைடு வர்றான், அந்த படத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, ஒரு ஆள் கேஸை போட்டு அசிங்கப்பட்டு கட்சியை விட்டு வெளியில அனுப்புறாங்க, அதை மீறி 300 கோடியை சம்பாதிக்குது. தன்னுடைய துறையில் நடக்கிற அநியாயத்தை கேட்கறதுக்கு ஒண்ணு அறிவு இல்லை அல்லது விருப்பம் இல்லை. இதுதானே இவரோட இது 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 இப்படித்தானே இவரை புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அப்படி இருக்கும்போது அவர் ஒட்டுமொத்த தமிழ்நாடு பிரச்சனையை எப்படி அட்ரஸ் பண்ணுவாரு? முதல் கேள்வி. சிறுபான்மையோரை வந்து ப்ரையாரிட்டைஸ் பண்ணி அந்த ஓட்டை பிரிக்கிறது தான் இவரோட அசைன்மெண்ட் அப்படிங்கிறது தெரியுது. அந்த சிறுபான்மையோருக்கு ஏதாவது லாயலா இருக்காரா? ஒரு இஃப்தார் நோன்பு நடத்திட்டா போச்சா? வக்ஃபு சட்டத்துக்கு எதிராக அவங்க ஒரு போராட்டம் நடத்துறாங்க அப்படின்னா என்னன்னே தெரியல. எழுதி காட்ட சொல்லியிருந்தா இன்னும் கஷ்டமாயிடும். அதுல வந்து உங்களுக்கு தெரியாத சட்டம் இல்லைன்னு சிம்பிளா முடிக்கிறாரு அவர். நான் அது எனக்கு பரிதாபம் தான் வருது. நான் சீரியஸா எனக்கு புஸ்ஸி ஆனந்த் மேல இதுக்காக வந்து அவர் வந்து அவரை ட்ரால் பண்றதுல இதுல எல்லாம் எனக்கு இஷ்டம் இல்லை. அங்க சரக்கு இருக்கிறது அவ்வளவுதான்.
இல்ல, அவர் ரசிகர் மன்ற தலைவர் தானேங்க.
ஆமா, அவ்வளவுதான். அங்க வந்து
விஜய் ரசிகர் மன்ற தலைவர் அவ்வளவுதான். அவர் வந்து சினிமா வரும்போது போஸ்டர் ஓட்டுவாங்க, பாலாபிஷேகம் பண்ணுவாங்க, கட் அவுட் வைப்பாங்க, இதுல Facebookல Twitterல வந்து ட்ரெண்ட் பண்ணுவாங்க, அந்த ஸ்கிரீன்ஷாட் அந்த இதெல்லாம் போட்டோஸ் எல்லாம் எடுத்து போடுவாங்க, செலிப்ரேட் பண்ணுவாங்க, அஜித்தை திட்டுவாங்க.
பேனர் கட்டு ஈவெண்ட் நடத்துனா
இவ்வளவுதான் மொத்த அவங்க.
அவ்வளவுதான். இன்னைக்கு ஏதோ அஜித் படத்துல அஜித் தியேட்டர்ல போய் tvk டிவிகேன்னு கத்தி மிதி வாங்கிட்டு வந்திருக்காங்க போல் இருக்கு.
ஆமா.
இந்த குரூப் ஆர்கனைஸ் பண்றதுல அவர் ஓகே, பாலாபிஷேகம் பண்ணு, மாவட்ட வாரியா பாலாபிஷேகம் பண்ணு, பேனர் வையின்னு சொன்னா அதை அவரால் செஞ்சிட முடியும். அவரை கொண்டு வந்து அது என்னன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு கூட அவகாசம் கொடுக்கல அவங்க. இவங்க டிவியில பேசுறது இதெல்லாம் பாத்தீங்கன்னா அவர்கள் எதுக்கும் தயாரா, அதாவது ஆசை இருக்கு தாசல் பண்ண, அதிர்ஷ்டம் இருக்கு கழுத மேய்க்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து சப்ஜாடா பொருந்துறது இந்த இவர்களுக்கு தான். ஏன்னா இது இந்த இடத்துல தன்னை மேம்படுத்திக்கிறதுக்கு இவர்களுக்கு போதுமான அவகாசம் இருந்துச்சு. நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கான மீடியா அட்டென்ஷன் இவங்களுக்கு கிடைச்சது. அவரு 7 நிமிஷமா என்னமோ ஒரு செலவு பண்ணது எங்க அந்த பரந்தூர் விமான நிலைய பிரச்சனைக்கு 7 நிமிஷம் தான் மொத்தமா பேசுனது. ஆனா காலையில அவர் பல்லு விளக்க ஆரம்பிச்ச லைவ், அவர் போய் உள்ளூர்ல சேர்ந்து அங்க பேசிட்டு ரிட்டர்ன் அவர் வரைக்கும் லைவ் போட்டாங்க எல்லா சேனல்களையும். அவர் அந்த இஃப்தார் விருந்து கொடுத்த ஈவெண்ட்டுக்கு கணக்கு வழக்கு இல்லாத லைவ் வீடியோஸ் எல்லாம் போனது. இவ்வளவு ஒரு ஒரு வார்ம் welcome வேற எந்த புது தலைவருக்கும் இருந்திருக்குமான்னு எனக்கு தெரியல. அவ்வளவு இருந்தும் கூட அவர்கள் தங்களை எக்யூப் பண்ணிக்கிறதுக்கு தங்களை ஈவன் தோ அது ஒரு டிஎம்கே எதிர்ப்பு அசைன்மெண்ட்னாலும் கூட அதுக்கு ஒரு குறைந்தபட்ச தகுதி வேணும்ல. நீங்க பிகில் படமா சிஜில பண்ணிக்கிறதுக்கு ஃபுட்பாலே தெரியலைனாலும் ஃபுட்பால் பெருசா விளையாடுற மாதிரி நீங்க கிராபிக்ஸ்ல பண்ணிக்கலாங்கிற மாதிரியான ஒரு அரசியல் எதிர்பார்த்தாங்களான்னு தெரியல. சோ இவர்கள் கொடுத்த எல்லா வாய்ப்பையும் தவற விட்டுட்டு, ஆனா ஸ்ட்ரைட்டா எனக்கு வந்து துணை முதல்வர் பதவி வேணும்னு நெகோசியேட் பண்ற கனவுல இவங்க இருந்திருக்கிறாங்க. அதனுடைய பலன் தான் இப்ப அது நடக்குது. ஏடிஎம்கே இல்லைன்ன உடனே, பேரம் பேச ஒரு ஆள் இல்லைன்ன உடனேவே அவங்களுக்கு வந்து இனி வந்து அவசரப்பட்டு கட்சியை கட்டிட்டோமோங்கிற லெவல்ல யோசிச்சால் ஒழிய இப்படி ஒரு இதை வர வாய்ப்பு இல்லை.
இல்ல, ஏற்கனவே டெல்லி போயிட்டு வந்த டைம்ல வந்து அவங்க சீமானுக்கெல்லாம் தூது விட்டாங்க.
அந்த அந்த அறிக்கையில
மீண்டும் பேச்சுவார்த்தை, அதுல வாங்க, விருந்து ஏற்பாடு பண்ணுங்க, வந்து சாப்பிடலாம், ஒன்னா பேசலாம், அப்படியான தூதுலாம் விட்டாங்க. இப்பவும் அதுக்கான முயற்சிகள் நடக்குதுன்னு கேள்விப்பட்டேன். என்ன இது, அதுவாது செல்ஃப் எடுக்குமா?
இல்ல இல்ல, அவரு சீமான் இப்ப அமித்ஷா ஒத்த கருத்துடைய கட்சிகளோடு கூட்டணின்னு இருக்காரு. சீமான் அது வேற ஒரு கதை.
சரி.
அது பிரச்சனை என்னன்னா அவர் 60 வயசு ஆயிடுச்சு. முக்கியமான ஆட்கள் எல்லாம் இல்ல, அதாவது ஃபீல்டுல வேலை செய்யறதுக்கான ஆட்கள் இல்ல. சோ அவர் வந்து இந்த வண்டியை இதுக்கு மேல ஓட்ட முடியாது, செகண்ட் ஹேண்ட் வண்டியை விக்கிறதுக்கான கடைசி காலம்னு ஒண்ணு இருக்கும்ல, இதுக்கு மேல வித்தா மொத்தமா காயலாங்கடைக்கு தான் போடணுங்கிற கண்டிஷன்ல வண்டியை நல்ல விலைக்கு வித்துடலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கு. சோ அது ப்ராபபிளி அங்க போறதுதான் அவர் கிடைக்கும். இவர் எதுவும் கொடுக்க மாட்டாரு. இவர் எப்பயாவது சினிமால வந்து மத்தவங்களுக்காவது ஒரு அடையாளம் இருக்கு. நீங்க அஜித்தை பாத்தீங்கன்னு சொன்னா அஜித்தை பத்தி சொல்றவங்க, நீங்க மத்த கிரிட்டிசிசம் இருந்தாலும் கூட அஜித் வந்து பிரியாணி போட்டாரு, இவருக்கு இது செஞ்சாரு, தனக்கு தன் கூட க்ளோஸ் அசோசியேட்ஸ்க்கெல்லாம் வந்து வீடு வாங்கி கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு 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 வரலாறு இருக்கு அவங்களுக்கு சொல்றதுக்கு.
எல்லா டைரக்டருக்குமே கார் வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு இருக்கும்.
விஜய்
மோதிரம் போட்டாரு, செயின் போட்டாரு, டெக்னீசியன்ஸ் எல்லாருக்குமே செயின் வாங்கி போட்டாரு அப்படிலாம்.
காலத்துல பைக் வாங்கி கொடுத்தாருன்னு சொல்லி சோ அவருக்கு ஒரு பங்கேற்பு இருக்கு. அவர் அந்த மாதிரி வந்து மற்றவர்களுக்கு செஞ்சவரும் கிடையாது. சோ இவரால் எம்ஜிஆர் ஆக முடியாது, விஜயகாந்த் ஆக முடியாது. ஏன்னா இவங்க எல்லாம் அதை செஞ்சாங்க. அஜித் அளவு கூட சொல்ல, அஜித்தோட கம்பேர் பண்ணீங்கன்னா இன்னொரு பிரச்சனையும் இருக்கு. அஜித் இவர் வந்து மீசையை எடுக்கிற அளவுக்கு கூட ரிஸ்க் எடுத்தது இல்ல படத்துல.
சரி.
மத்தவங்களாவது ஏதோ ஒண்ணு செஞ்சாங்க, இவரு அந்த ரிஸ்க கூட எடுக்காத ஒருத்தர். அரசியல்ங்கிறது ஒரு ஒரு கிட்டத்தட்ட 24 மணி நேரத்து வேலை. அது நேரம் உங்க கட்டுப்பாட்டுல இருக்காது. சூழல் எவ்வளவு அனுமதிக்குதோ அந்த அந்த அளவுக்கு நீங்க செஞ்சாகணும். அன்புமணி அவர் ஒரு பாலிடிக்ஸ் பண்றதோட விளைவு தான் பாமக வந்து இந்த அளவு போயிருக்குது. வெளியில வராம சௌரியமா அந்த கடற்கரையில உட்காந்துட்டு டால்பினை பார்த்துட்டு ஒரு அரசியல் பண்றாரு இல்லையா, இவர் அதை விடவும் மோசமான ஒரு அரசியல் பண்றாரு. சோ எந்த ரிஸ்க்கும் எடுக்காம கம்ஃபர்டபுளா கால் நீட்டி உட்கார்ந்துகிட்டு தனக்கு எல்லாம் கிடைச்சிரும் அப்படின்னு நினைச்சதோட விளைவு தான் இப்ப அவங்க அனுபவிக்கிறாங்க. இது ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன்ல வந்ததுதான். பட் நாம புரிஞ்சுக்க வேண்டியது, இந்த இந்த இவங்களுக்கு கிடைக்கிற அட்டென்ஷன் இருக்குல்ல, இது ஒரு செக்ஷன் வாக்காளர்களை சும்மா வந்து வைப் பண்ற மாதிரி, தியேட்டர்ல வந்து சும்மா ஆடி பாடுற மாதிரி செஞ்சு ஓரங்கட்டி பிஜேபிக்கு ஒரு சகாயம் பண்றதுக்கான ஒரு கட்சியா தான் அவர் விரும்பி செஞ்சாரா இல்ல அவர் சுத்தி இருக்கவங்களை வச்சு செஞ்சாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஏன்னா புஸ்ஸி ஆனந்த் வந்து பாண்டிச்சேரி சிஎம்மோட நெருக்கமானவர். பாண்டிச்சேரி சிஎம் வந்து யார் பக்கம் இருக்கவருன்னு தெரியும், அவர் வந்து bjpயோடதுன்னு தெரியும். ஸோ இவர் இவங்களோட ஒட்டுமொத்தமா சுத்தி இருக்கிற கேஸ் ரெக்கார்டெல்லாம் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா எல்லா பாதைகளும் நேரா போய் நாக்பூர்ல தான் நிக்குது. ஸோ இந்த இந்த நான் இப்ப சீமான் வந்து ஒரு கட்டத்துல சேர்த்து அதோட த்ரெஷ்ஹோல்டை ரீச் பண்ணிட்டார்ல. அந்த நான் எனக்கு bjpயும் பிடிக்காது, ஆனா டிஎம்கேக்கு அந்த ஃபோர்ஸ் போயிடக்கூடாதுன்னு அவங்கள என்டர்டைன் பண்றதுக்கு சீமான் ஒரு சீரியல் நடத்திட்டு இருந்தாரு. அதோட லஸ்டர் குறையும் போது அந்த இடத்த ஆக்கிரமிக்கிறதுக்காக விஜய் கொண்டு வர்றாரு. பட் ப்ராப்ளம் வந்து சீமான் அளவுக்கு கூட உழைப்பதற்கு விஜய் தயாரா இல்ல. அண்ட் அவங்களோட வாரிசுகளும் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்காங்க. அவங்க என்னன்னா நேரா போய் ஸ்ட்ரைட்டா அவரு பதவி ஏத்துருவாரு, முதலமைச்சர் ஆயிடுவாரு, நம்ம வேலையை பார்க்கலாங்கிற ஒரு கற்பனையில இருக்கிற ஒரு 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 குரூப்ன்றதுனால அது ஒரு கலகலத்து போயிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் கூடுதலா தாடி பாலாஜி மாதிரி இன்னும் பலர் இனிமேதான் வெளியிட, அதுக்குதான் சொன்னார்ல இந்த பலூன் கதையெல்லாம் சொன்னார்ல,
ஆமா,
அது ஒரு லாஜிக் சொன்னார், பணத்துக்காக இல்ல,
தளபதிக்காக
உள்ள இல்ல உழைச்சு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி 30 வருஷமா உழைச்சு வந்தாங்கன்னாரு. 30 வருஷமா கட்சியில இருக்கவங்களோட ஆவரேஜ் ஏஜ் என்னன்னு தெரியல, அது இருக்கட்டும். 30 வருஷமா உழைச்சு வந்திருக்காங்கன்னா 30 வருஷமா என்ன உழைச்சாங்க?
போஸ்டர் ஒட்டி இருக்கிறாங்க.
ரசிகர் மன்றத்துல விசில டிக்கெட் வாங்கியிருப்பான், 1000 ரூபாய்க்கு டிக்கெட் வாங்கியிருப்பான், அவ்வளவுதான் நடந்திருக்கும். சோ உழைச்சு வந்தாங்கன்னா இவங்க வந்து ஒரு மாதிரியான ஒரு கற்பனையில இருக்கிறாங்க. அந்த அந்த கற்பனை விலை போகாதுங்கிறதுக்கான ரொம்ப இனி வந்து பாஜகவும் நம்மளை சீண்டாது, ரெண்டும் இருந்த போது இவங்களுக்கு ஒரு வேல்யூ இருந்துச்சு. சிம்பிள் சுருக்கமா சொல்லணும்னா இதான், இவர்கள் ரெண்டு பேரும் தனித்தனியா இருந்தாங்கன்னா விஜய்க்கு ஒரு பெரிய மார்க்கெட் இருந்தது, ஒரு பேருக்கு இவரை சேர்த்துக்கிட்டா நம்ம ஒரு ஃபேஸ் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு இருந்தது. இவர் ரொம்ப பந்தா பண்ணி அந்த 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 ஆட்டத்தை கலைச்சதுனால வளர்த்தவங்களே என்ன பண்றாங்கன்னா கைவிடுறாங்க. பட் பழக்கம் இங்க இந்த சைடு பார்த்து கத்தி கத்தி பழக்கமானதுனால அவருக்கு வந்து அந்த எஜமா அவங்கள வந்து பகச்சுக்கிறதுக்கு அவருக்கு தெரியல, முடியல. அதுதான் இப்ப நடக்குது. அவங்க கூப்பிடுவாங்கன்னு எதிர்பார்த்திருக்கலாம், நம்ம டிமாண்ட் பண்றதுக்கு, அந்த ரேட்டை ஏத்துறதுக்காக நீங்க கால் ஷீட் கொடுக்கல இழுத்தடிக்கிறீங்கன்னு சொன்னா வாடகை சம்பளத்தை ஏத்துவாங்கல்ல, அது மாதிரி ஏதோ ட்ரை பண்ணிருக்காரு.
இப்ப நான் கேள்விப்பட்டது என்ன அப்படின்னா, அவர்கள் வந்து 40 சீட்டு வரைக்கும் ஏறி வந்திருக்கிறாங்க.
ம்
ஆனா அவங்க கேட்கறது என்ன அப்படின்னா, நீங்க ஒன்னும் அவ்வளவு ரீச் இல்ல, ஒரு நடிகரா நீங்க வந்து ஒரு ரீச் இருக்குதே தவிர ஒரு மக்கள் தலைவரா நீங்க இன்னும் மாறிடல.
ம் ம்
அது இல்லாம உங்களுக்கு வந்து நீங்க பூத் கமிட்டி போடல, வேட்பாளர்கள் யாரு, ஆனந்தையும் விஜயும் தவிர வேற யார் வேட்பாளர் இருக்கிறா, இப்படி எல்லாம் கேட்டுட்டாங்க.
ம் ம் ஓஹோ.
பாருங்க எங்க மாசம் வந்து நாங்க காட்டுறோம், மே மாசம் தளபதியுடைய படம் வந்து ஷூட்டிங் முடியுது, அதுக்கப்புறம் களத்துல இறங்குறோம், 6 மாசம் ஃபுல்லா ரவுண்ட் அடிக்கிறோம், அப்புறம் வந்து பேசுறோம் அப்படின்றது தான் அந்த 6 மாசம் அவங்க பிரசாந்த் கிஷோர் சொன்னது, ஜான் விஜய் சொன்னது, ஆதவ் அர்ஜுனா சொன்னது எல்லாமே அந்த 6 மாசம் தான்.
ம் ம்
அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து பேசுறோம்னாங்க. ஆனா அதுக்குள்ள எல்லாமே முடிஞ்சு போச்சு.
அது அது சும்மா, அது அவங்களுக்கே தெரியும். ஒரு 2000 பிரியாணி பொட்டலத்தை ப்ராப்பரா கொடுக்குற அளவுக்கு கூட இல்ல. அந்த இஃப்தார் சொல்றது அதைத்தான், ஒரு 2000 பேருக்கு ஒரு ஒரு விருந்து கொடுக்குற அளவுக்கு கூட இவங்களால கட்டுக்கோப்பா ஒரு அமைப்பை நடத்த முடியாதுங்கிறது தான் நடந்த சம்பவங்கள் காட்டுற உதாரணம். இவர் களத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்பு எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஏன்னா அந்த ஒரு குறைந்தபட்ச ஒரு ஒழுங்கு வேணும். ராகுல் காந்திக்கு இல்லாத செக்யூரிட்டி பிரச்சனையா? அவரு த்ரெட் இருக்கு, அவரு கூட்டம் வர்றதுக்கு இது எல்லா வாய்ப்பும் இருக்கு, அவரு மக்களை வந்து தன்னோட தான் முடிஞ்ச அளவுக்கு சந்திக்கிறாரு. சாதாரணமா எல்லாராலையும் போய் ஒருத்தர் கூட போய் ஒரு பைக்கை ரிப்பேர் பண்றவர் கூட உட்கார முடியுது, செருப்பு தைக்கிறவர் கூட போய் உட்கார முடியுது, அப்படியெல்லாம் பண்ண முடியுது. இவருக்கு அதை விட பெரிய செக்யூரிட்டி நெருக்கடி கிடையாது. சோ மக்களை சந்திக்கிறதுங்கிறது வந்து சந்திக்கிறது சந்திக்க முடியாம இல்ல, சந்திக்க விரும்பல அவர். அவரோட அந்த அந்த அவரோட ஒட்டுமொத்த ஹிஸ்டரியை பாத்தீங்கன்னாலும் அது தெரியும். சோ மக்களை சந்திக்க விரும்பாதவர் அது மக்களை சந்திக்கிற அளவுக்கு வந்து தயார்படுத்துற அளவுக்கு டிசிப்ளின்டான ஒரு அமைப்பு இல்லாத அவரால அப்படி ஒரு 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 பயணத்தை, தொடர் பயணத்தை அவங்களால செய்யவே முடியாது. ஏன்னா இவங்க எல்லாருமே ஒரு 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 வைப் பண்ற ஒரு ஃபேன் கூட்டத்தை வச்சுட்டு விஜயை பார்த்துடணும் அப்படிங்கிற எண்ணத்துல இருக்கிறவங்கள வச்சுட்டு நீங்க வந்து ஒரு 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 பயணம், சுற்றுப்பயணம் போனீங்கன்னாலும் கூட அது ஒரு என்ன சொல்றது, அது டிராபிக்கை குழப்பி மக்களை இன்னும் கடுப்பேத்தி விடுமே தவிர ப்ரொடக்டிவா எதுவும் செய்யும்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா ஒண்ணு அது கட்சியிலிருந்து அந்த நெருக்கடி விஜய்க்கு போகணும், அல்லது அந்த உத்தரவு விஜய் கிட்ட இருந்து கட்சிக்கு வரணும். இங்க ரெண்டுமே நடக்கல. ரெண்டு சைடுலுமே ஒண்ணு ஒண்ணு குட்டிசோராக்குதே தவிர ஒருத்தன் உருப்படியா இருந்து ஒருத்தன் குட்டிசோரா போறவனா இருந்தான்னா இவன் வந்து அவனை திருத்துவான்னு நம்ம நம்பலாம். இதுல ரெண்டுக்குமே விளங்காது. இவரும் அதுக்கான ஆர்வம் இருக்கிற மாதிரி தெரியல, இவங்களும் அதற்கான தகுதியும் பண்புகளும் இருக்கிறவங்க மாதிரி எனக்கு தெரியல. சோ ரெண்டையும் ஸ்பாயில் பண்ணிட்டு கனவோட முடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். நான் என்ன நினைச்சேன்னா ஒரு 10 வருஷம் வண்டி ஓட்டுவாங்கன்னு நினைச்சேன். ஆனா நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது இது 26 எலெக்ஷன்லயே இது சந்தி சிரிச்சிரும், அடுத்த சரத்குமார் தயாராகிறாருங்கிற மாதிரிதான் எனக்கு தெரியும்.
சரி.
சரத்குமாருக்காவது ஒரு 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 காஸ்ட் ஓட்டு இருந்தது, இவருக்கு என்னன்னு தெரியல, பார்க்கலாம். அவர் வந்து இன்னொன்னு இதுல அவர் அந்த சினிமாவை விட்டுட்டு வர்றாருங்கிறது இருக்கு இல்லையா, அதை ஒரு தியாகம் அப்படின்னு தயவு செஞ்சு நினைச்சிட வேண்டாம். தமிழ் இண்டஸ்ட்ரி செத்துக்கிட்டு இருக்கு. 200 கோடி ரூபா சம்பளம் வாங்குற விஜய் அதை விட்டுட்டு இறங்கி வந்து கேரக்டர் ரோல் பண்ண முடியாது. ஜெய்சங்கருக்கெல்லாம் அந்த அந்த ஒரு ஒரு பரந்த மனசு இருந்துச்சு, அவர் இறங்கி வந்துட்டு சரி ரைட்டு ஒரு கேரக்டர் தானே பண்ணிட்டு போவோம் அப்படின்னு அவர் நினைச்சிருக்கலாம். ரவிச்சந்திரன் இவங்க எல்லாம் செஞ்ச மாதிரி. பட் சத்யராஜ் கூட இவங்க இந்த மாதிரி நிறைய பேர். பட் விஜய் வந்து அந்த மாதிரி இறங்கி வந்து இன்னொருத்தர் ஷூட்டிங் நடக்கும்போது தன்னோட சீனுக்காக வெயிட் பண்ற அளவுக்கு தன்னை இறக்கிக்க வேண்டாம், போதும் அந்த 200 கோடி வாங்கினேங்கிற ஸ்டேட்டஸோட விளைவிக்கலாம்னு சொல்லிட்டு இது ஒரு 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 ரிட்டையர்மெண்ட் பிளான். இது எதுக்கு 60 வயசு வரைக்கும் கஷ்டப்பட்டு நடிச்சுக்கிட்டு போதும் அப்படின்னு தான் நம்ம எடுக்கணுமே தவிர, மற்றபடி அது வந்து ஏதோ இனி வந்து அதுக்கு ஒரு சினிமாவுக்கு வந்து ஒரு பெரிய மார்க்கெட் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வருஷத்துல இந்த கடந்த 4 மாசத்துல எத்தனை படம் ஓடி இருக்குன்னு நினைக்கிறீங்க? தேட்டர்கள் இப்பவே ஞாயிற்றுக்கிழமையிலே தேட்டருங்க காலியா இருக்கு. படம் வர்றதும் இல்ல, ஷூட்டிங் நடக்கிறதும் குறைஞ்சு போச்சு. ஸோ தமிழ் இண்டஸ்ட்ரி அது அது செத்துட்டு இருக்குங்கிறத அவர் சென்ஸ் பண்றாரு. அதனால ஒரு ஏர்லி ரிட்டையர்மெண்ட் பிளானா கட்சிக்கு வந்திருக்காரு. பாஜகவும் அதிமுகவும் தனித்தனியா இருந்ததுன்னா அதுக்கு ஒரு நல்ல ரேட்டு கிடைச்சிருக்கும். அன்பார்ச்சுனேட்லி அது இப்ப இல்ல. சோ சோகங்கள் ப்ரோ அப்படின்னு சொல்லி நாம ஆறுதல் சொல்ல வேண்டியதான், அவ்வளவுதான். ஆட்டத்தை கிளப்பாரு. நாம இந்த வலையில விழாமல் சிறுபான்மையோரை வந்து இவர் எப்படி எந்த அளவுக்கு சிறுபான்மையோருக்கு எதிரான செயலை செய்யறாங்க, இன்ஆக்டிவா இருந்து எதுவுமே செய்யாமல் சிறுபான்மையோருக்கு எப்படி பாதகம் பண்றாங்கிறத நாம கொஞ்சம் சீரியஸா பேசணும். ஏன்னா அந்த இடத்துலதான் அவங்க வேலை செய்வாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.